மகரம் ராசிக்காரர்களுக்கு இன்று சிறந்த முன்னேற்றத்தை காணக்கூடிய நாள். தொழில், பொருளாதாரம், குடும்பம் அனைத்திலும் உங்கள் முயற்சிகள் வெற்றியடையலாம். உங்கள் முடிவுகள் எதிர்கால வளர்ச்சிக்கு வித்திடக்கூடியதாக இருக்கும். பொறுமையாக செயல்பட்டால் அனைத்து பிரச்சனைகளும் தீரும். தொழில் மற்றும் பணியிடம். உங்கள் வேலை மற்றும் தொழிலில் இன்று சிறப்பான முன்னேற்றம் காணலாம். மேலதிகாரர்கள் உங்கள் திறமையை பாராட்டுவர். புதிய பொறுப்புகள் கிடைக்கலாம். தொழில் முனைவோருக்கு புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். தொழில் செய்பவர்கள் இன்று புதிய முதலீடுகளை கவனமாக செய்ய வேண்டும். புதிய திட்டங்கள் வெற்றி பெற வாய்ப்பு உள்ளது. வேலை தேடுபவர்களுக்கு எதிர்பார்த்த தகவல்கள் வரலாம். பொருளாதாரம் மற்றும் நிதிநிலை. பணவரவு இன்று அதிகரிக்கும். உங்களின் பழைய முதலீடுகளால் லாபம் ஏற்படும். செலவுகளை கட்டுப்படுத்துவது அவசியம். பங்குச்சந்தை முதலீடுகளுக்கு இன்று நல்ல நாள். தேவையற்ற கடன்களை தவிர்ப்பது நல்லது. குடும்பம் மற்றும் உறவுகள். குடும்ப உறவுகளில் இன்று சிறப்பான சூழல் காணப்படும். வீட்டில் மகிழ்ச்சி நிலவும். உறவினர்களின் ஆதரவு கிடைக்கும். கணவன் மனைவிக்குள் சிறிய கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்வது அவசியம். காதல் வாழ்க்கை. காதலர்களுக்கு இன்று சிறந்த நாள். உறவுகளில் புதிய திசை மாற்றம் ஏற்படலாம். திருமண முயற்சிகள் வெற்றி பெறும். புதிய உறவுகளை டுடே துவங்க நினைப்பவர்களுக்கு சாதகமான சூழ்நிலை உருவாகலாம். உடல் நலம் மற்றும் ஆரோக்கியம். உடல் நலம் இன்று நல்ல நிலையில் இருக்கும். சிறிய உடல் சோர்வு ஏற்படலாம். மன அழுத்தத்தை குறைப்பதற்காக ஓய்வெடுக்கவும். உணவில் அதிக கவனம் செலுத்த வேண்டும். பயணங்களில் பாதுகாப்பாக இருங்கள். பரிகாரம் மற்றும் அதிர்ஷ்டம். அதிர்ஷ்ட நிறம் நீலம், கருப்பு. அதிர்ஷ்ட எண்கள் நான்கு, எட்டு. அதிர்ஷ்ட நேரம் மாலை ஐந்து மணி முதல் ஆறு மணி முப்பது நிமிடம் வரை. பரிகாரம் சனி பகவானை வழிபட்டு கருப்பு தானியங்களை ஏழைகளுக்கு வழங்கவும். இன்று உங்கள் முயற்சிகள் வெற்றி பெறும்.